Apsara Classic, இது வாழ்வின் வசந்தம். பெரும்பாலான வாஸ்து நிபுணர்களின் கூற்றுப்படி உங்களுடைய ஜாதகத்தில் சனி தோஷம் அல்லது சனியின் தாக்கம் இருந்தால் உங்கள் வீட்டில் வன்னி மரத்தை நட வேண்டும். இது ஒரு நல்ல வாஸ்து தீர்வு. இது உங்கள் சனி தோஷத்தை முற்றிலும் நீக்கும். மாலையில் வன்னி மரத்திற்கு அருகில் தீபம் ஏற்றி வழிபட்டால் பொருளாதார நிலை பலப்படும். மொத்தமாக 45 நாட்கள் நாள்தோறும் மாலை வேளையில் வன்னி செடி மரத்திற்கு அருகில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கும். வீட்டின் வடகிழக்கு மூலையில் மரம் வளர்ப்பது நல்லது. அப்படி செய்தால் வீட்டில் பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. வீட்டில் வன்னி மரம் நடுவது தொழில் மற்றும் வேலையில் முன்னேற்றத்தை அளிக்கும். சுபகாரியங்களுக்கு வீட்டை விட்டு வெளியே செல்வதாக இருந்தால் வன்னி மரத்தை தரிசித்து வெளியே போகவும். இதை செய்வதன் மூலம் நீங்கள் எல்லா செயலிலும் வெற்றி பெறுவீர்கள். தெற்கு திசையே வன்னி மரத்தை நட வேண்டும். சரியான திசையாகும். இதற்கு போதுமான நேரடி சூரிய ஒளி கிடைக்காது எனில் அதை கிழக்கு அல்லது வடகிழக்கு திசையிலும் வைக்கலாம். சனிக்கிழமையன்று வன்னி மரத்தை நட்டு வைப்பது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி இந்த மரத்தை எப்போதும் வீட்டின் பிரதான கதவின் இடது பக்கத்தில் வைக்க வேண்டும். இது எப்போதும் வீட்டில் நேர்மறை ஆற்றலை கொண்டு வருகிறது. இது நம் வாழ்வில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். வன்னி செடி தெய்வீகமானது, மிகவும் புனிதமானது. ஆகவே நடவு செய்யும் போது சுத்தமான மண்ணை பயன்படுத்த வேண்டும். முக்கியமாக நடும்போது திசையை கவனியுங்கள். தெற்கு நோக்கிய திசையில் வன்னி செடியை வைக்கவும். சூரிய ஒளி கிடைக்காத பட்சத்தில் கிழக்கு திசையிலும் நடலாம். வீட்டின் பிரதான கதவுக்கு அருகிலும் அதை நடலாம். நீங்கள் இந்த செடியை ஒரு தொட்டியில் அல்லது நேரடியாக தரையிலும் நடலாம். Apsara Classic சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.